ஓம் சாய்ராம். எவருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் பாபா அழைக்காமலே ஓடி சென்று உதவி புரிகிறார் என்ற உண்மையை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான லீலை தான் இது. இந்த அற்புதம் நடந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. அப்போது வந்து இந்த சகோதரர் வந்து செகந்திராபாத்தில் ஒரு நகைக்கடை வச்சிருக்காரு. அது ஒரு செவ்வாய்க்கிழமை ஜூன் மாதம் பரபரப்பாக காலை நேரத்தில் வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. அப்போ இவருடைய கடைக்கு வந்து ஒரு ஃபக்கீர் வராரு. அவர் வந்து இவங்க கடையில் பிஸியாக வேலை செய்கிறத பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் பொறுமையாக காத்துட்ருக்காரு. இவர் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆனவுடனே அவரை பார்த்து கேட்குறாரு, என்ன வேண்டும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த கடைக்காரர் கேட்குறாரு. அதாவது இந்த சாய் சகோதரர் கேட்குறாரு. அப்போ அந்த ஃபக்கீர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஐந்து அணாக்கள் வேணும்னு கேட்குறாரு. உடனே இவர் வந்து தன்னோட கல்லாப்பெட்டியில் வந்து காசு தேடுறாரு. ஆனால் இவர்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் சில்லறை இருந்திருக்கு. அதை எடுத்து தரும்போது அவரை மறுத்துடுறாரு. வேண்டாம், நான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலோ இல்லை அதிகமாகவோ இருந்தாலோ நான் வாங்கிக்க மாட்டேன், நான் கேட்ட பைசாவை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி ம சொல்லி மறுத்துடுறாரு. மேலும் அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த சகோதரரை பார்த்து, உங்களுக்கு கடுமையான வயிற்று வலி இருக்கிறதா அப்படின்னு, அந்த வயிற்று வலியால் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை பார்த்து இந்த சகோதரருக்கு தூக்கி வாரி போடுது. அதாவது இவர் ரொம்ப முற்றிலும் புதியவராக இருக்கார். அப்படி இருக்கும்போது தனக்கு வயிற்று வலி இருக்கிறது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. மேலே இந்த சகோதரர் வந்து எவ்வளவோ வைத்தியங்கள் எடுத்துகிட்டு இருக்காரு, மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டும் அவரோட வயிற்று வலி குறையவே இல்லை. அப்போ அந்த ஃபகீர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வியாழக்கிழமையில் சீரடி சாய்பாபாவுக்காக விரதம் இருங்க, அப்படி இருக்கும்போது உங்களது வயிற்று வலி குணமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலே என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அந்த வயிற்று வலிக்காக எந்த ஒரு வடிவத்திலையும் மருந்தோ மாத்திரையோ எதுவுமே எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் இருந்த ஒரு உதி பொட்டலத்தை கொடுத்து, இதை சற்று எடுத்து நெற்றியில் பூசிக்கோங்க, கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கலந்து குடிச்சிடுங்க. இப்படி நீங்கள் ரெண்டு நாள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா வியாழக்கிழமையிலேருந்து பரிபூர்ணமாக உங்களுடைய வலிகளிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள்னு சொல்கிறாரு. அதை கேட்டு இந்த சகோதரர் சந்தோஷப்படுறாங்க. மேலும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் கேட்குறாரு இல்லையா, அந்த பைசாவை கரெக்டாக எடுத்து கொடுக்கலான்னு சொல்லி தன்னுடைய கல்லாப்பெட்டியில் மீண்டும் பணத்தை தேடுறாரு. உடனே வந்திருக்க ஃபக்கீர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, எனக்கு ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா கொடுத்தீங்கன்னா தான் நான் வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் வந்து சரியான சில்லறையை தேடுறாரு. ஏன்னா இவர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாலும் சரி கம்மியாக கொடுத்தாலும் அவர் வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறதுனால கரெக்டான சில்லறையை குனிஞ்சு தேடும்போது அவர் டக்குன்னு அந்த இடத்த விட்டு மாயமாக காணாமல் போயிடுறாரு.
இவர் என்ன பண்ணுறாருன்னா, அடுத்து வந்த இரண்டு நாட்களில் அவர் சொன்ன மாதிரி பூஜைகள் செய்கிறாரு, உதி பிரசாதத்தையும் எடுத்துக்கிறாரு. வியாழக்கிழமை அன்னைக்கு அவரோட வலி வந்து முழுவதுமாக அவரை விட்டு நீங்கி விடுது. இதை பார்த்து அவரும் சரி அவங்களுடைய குடும்பத்தாரும் சரி பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய உண்மையான பக்தர்களாக மாறி போகிறாங்க. உடனே அந்த வருஷம் வர ஆகஸ்ட் மாதத்துலேயே இவங்க குடும்பத்தோடு கிளம்பி ஷீரடிக்கு போய் பாபாவுக்கு நன்றி சொல்ல போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது சமாதி மந்திரில் இவருக்கு பாபா இருக்கிற இடத்துல யார் தெரிஞ்சிருக்காங்கன்னா, இவங்க கடைக்கு வந்து அதே ஃபக்கீர் வந்து அங்கே உட்காந்துட்ருக்காரு. இவருக்கு அவரை பார்த்தோன்னே அப்போ தான் புரியுது, நம்ம கடைக்கு வந்தவர் நிச்சயமாக ஷீரடி சாய்பாபா தான் அப்படின்னு சொல்லிட்டு மிக்க நன்றி உணர்ச்சியோட அவர் கேட்டு அன்னைக்கு இவரால் கொடுக்க முடியல இல்லையா, அந்த ஒரு ரூபாய் இருபத்தஞ்சி பைசாவை அங்கேருந்த ஒரு உண்டியலில் போட்டுடுறாரு. இவர் காணிக்கை செலுத்திய அடுத்த நொடியே இது வரைக்கும் அங்கே ஃபக்கீரோட ரூபத்தில் உயிரோடு காட்சியளித்த சாய்பாபா வந்து பழைய மாதிரி பளிங்கு சிலையாக மாறிடுறாரு. இவர் உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிறாங்க. இவரும் சரி இவங்களுடைய குடும்பத்தாரும் சரி அன்றிலிருந்து பாபாவை முழு மனதாக நம்புகிறார்கள். ஜெய் சாய்ராம்.